ஓல குடிசையிலே ஒரு தெய்வம் இருக்குதம்மா, உலகமெல்லாம் வணங்கிடவே மயிலையிலே வாழுதம்மா. ஓல குடிசையிலே ஒரு தெய்வம் இருக்குதம்மா, உலகமெல்லாம் வணங்கிடவே மயிலையிலே வாழுதம்மா. காலம் காலம்மா அருட்காட்சி கொடுக்குதம்மா, காவல் தெய்வம்மா நம்ம காத்து வருகுதம்மா. காலம் காலம்மா அருட்காட்சி கொடுக்குதம்மா, காவல் தெய்வம்மா நம்ம காத்து வருகுதம்மா. முண்டக கண்ணியம்மா அவ முண்டக கண்ணியம்மா, முண்டக கண்ணியம்மா அவ முண்டக கண்ணியம்மா. முண்டகம் என்று சொன்னா தாமர பூவுன்னு அர்த்தம் அம்மா, அவ புண்ணிய வடிவமே தாமர பூ போல் ஆகுதம்மா. முண்டகம் என்று சொன்னா தாமர பூவுன்னு அர்த்தம் அம்மா, அவ புண்ணிய வடிவமே தாமர பூ போல் ஆகுதம்மா. தாமர பூ போல அவளும் நீரிலேதாம் பிறந்தா, தாமர பூ போல அவளும் நீரிலேதாம் பிறந்தா. நீரிலே தோன்றியவ நிம்மதியா வாழ வைப்பா, நீரிலே தோன்றியவ நிம்மதியா வாழ வைப்பா.
பேரன்பு கொண்ட மெய்யன்பர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, அனைவருக்கும் ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி கோயில் திருக்கோயிலில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திருக்கோயில் திரு ஸ்ரீ துர்காலட்சுமி சரஸ்வதி திருக்கோயில் நம்பர் நாற்பத்தி ஆறு, ராமச்சந்திரா நகர், சந்தோஷ் நகர், போரூர், மதனந்தபுரத்தில் அமைந்திருக்கிறது. இது இந்த திருக்கோயிலில் ஸ்ரீ சக்தி விநாயகர், பட்டீஸ்வர துர்க்கை, மும்பை மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி, திரு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் மற்றும் நவகிரகங்கள் பிரதிஷ்டை பெற்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டு ஆண்டானது இந்த முதல் கும்பாபிஷேகமானது பங்குனி உத்திரத்தன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கு இருக்கின்ற மகா மண்டபத்திற்கு பிரம்ம வித்யா சுரபணி மண்டபம் என பெயரிட்டு அதனுடைய மண்டபங்கள் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே பங்குனி உத்திரத்த நாள் அன்று இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்று ஸ்ரீ செந்தில் ஆண்டவருக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் நமது ஆலயத்திலே இருக்கின்ற அத்தனை கோபுரங்களுக்கும் பாலஸ்தாபனமானது நடைபெற்று அதற்கு அப்புறம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது மு மும்மூர்த்தி எல்லா விக்கிரகங்களுக்கும் கோயில் இருக்கிற விக்கிரகங்களுக்கு பாலஸ்தாபனம் நடைபெற்று இன்று ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நமது ஆலயத்திலே பந்தக்கால் முகூர்த்தமானது நடைபெற்று இங்கு பந்தக்கால் முகூர்த்தமானது முதலில் ஒரு ஒரு பந்தக்கால் முகூர்த்தம் வந்து புது மண்டபங்களுக்கும் தேவதைகளுக்கும் நடைபெற்று முப்பெரும் தேவியருக்கு நடைபெற்றது. அங்கே யாகசாலைக்கு என்று தனியாக பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பத்தொன்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் மீன லக்னத்தில் நமது ஆலயத்தினுடைய அஷ்டோ அஷ்டபந்தன ஜீர்ணோதாரண மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஆகியவை இந்த வைபவத்தில் ஜீர்ணோதார அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்திலே மெய்யன்பர்களும் பக்த கொடிகளும் திரளாக கலந்து கொண்டு திரு சக்தி விநாயகர், ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ மகாலட்சுமி, கூத்தனூர் சரஸ்வதி, செந்தில் ஆண்டவர், நகர பரிவார தேவைகள் மற்றும் சாலகோபுரத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்காக பாத்திரமாபடி கேட்டுக்கொண்டு இந்த திருக்கோயிலானது தென்னகத்தினுடைய சிறந்து விளங்குகிறது. இது வந்து ஒரு புதுமையான திருக்கோயில். இங்கு வந்து ஆண்டுதோறும் ஸ்ரீ ஆண்டுதோறும் நவராத்திரியின் போது ஒன்பது நாட்கள் கொலு வைத்து அன்று பத்தாவது நாளான சண்டிகோமம் நடைபெற்று அது பதினோரான தசமி என்று அக்ஷரபியா ஏழு என்று சொல்லக்கூடிய அக்ஷரபியாசமானது நடைபெறுகிறது. அந்த அக்ஷராபியாசத்திலே மிகுவாரியான குழந்தைகள் பள்ளி செல்வதற்கு முன்னாடி இந்த அக்ஷராபியாசம் என்று நடைபெறுகிறது. அதில் திரவாள மக்கள் ஆண்டுதோறும் மினிமம் மினிமம் ஒரு முந்நூறு பேருக்கு மேல் கலந்து கொண்டு இந்த அக்ஷராபியாசத்திலே கலந்து கொண்டு பெரிய திரு சரஸ்வதியுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாக இருக்கிற கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே பெரிய லெவலிலே இந்த பள்ளிக்கூடத்திலே செல்வதற்கு இங்கே அக்ஷராபியாசம் செய்த மாணவ செல்வங்கள் இன்று பெரிய பெரிய ஐஏஎஸும் கலெக்டராகவும் டாக்டராகவும் இருக்கிறார்கள். ஆகிய மையன்பர்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளை அக்ஷராபியாசம் செய்ய வேண்டாம், திரு கூத்தனூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தென்னகத்துக்கு அவர்களுடைய சென்னையிலே வந்து அக்ஷராபியாசம் செய்து கொள்ளும்படி உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டு மீண்டும் நமது ஆலயத்தில் எழுந்திருக்கின்ற செந்தில் ஆண்டவருக்கு ஆண்டுதோறும் கந்த சஷ்டி வைபவத்தின் போது ஆறு நாட்களும் மகா ஹோமம் நடைபெற்று அபிஷேகங்கள், ஆராதனை, அலங்காரங்கள் நடைபெறுகிறது. ஆறாம் நாளான கந்த சஷ்டி என்று சூரசம்ஹாரமானது திருச்செந்தூரிலே எப்படி நடைபெறுகிறதோ அதே போல இந்த ஆலயத்திலும் திரு சூரசம்ஹாரமானது நடைபெற்று சாந்தி ஹோமமானது நடைபெற்று ஆலயத்தோட கொடியிறக்கம் செய்யப்படுகிறது. ஆகவே அடுத்த நாள் திருக்கல்யாணம், அடுத்த நாள் சஷ்டி, கந்த சஷ்டி, அடுத்த நாள் ஏழாவது நாள் திருக்கல்யாணமானது நடைபெறுகிறது. ஆகிய மெய்யன்பர்கள் அதிலே கலந்து கொண்டு வேண்டி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மே மாதம் ஜூன் மாதங்களில் நமது ஆலயத்திலே ராதா கல்யாணமானது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அதுவே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மெய்யன்பர்களே, உங்களால் முடிந்த பொருளுதவியும் பண உதவியும் உடல் உழைப்பையும் கொடுத்து இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தை மிக சிறப்பாக நடத்திக்கொள்ளி உங்களை எல்லாம் உங்கள் பாத கரந்து விட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.